கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனித சமூகம் மனிதனை என்ன செஞ்சு வச்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்பு, இல்லை சந்தேகப்படு. என்ன பண்ணு? நம்பு. இல்லை என்ன பண்ணு? சந்தேகப்படு. அதில் நீ ரொம்ப ஊறி அதுவாகவே நீ மாறிட்டதுனால என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நம்பினா தானே. ஒரு கம்பெனி நான் வேலை செய்கிறேன்னா எனக்கு ஒன்றாந்தேதி சம்பளம் கொடுப்பாங்கன்னு நம்பினா தான் நான் என்ன பண்ணுவேன்? வேலை செய்வேன். ஒன்றாந்தேதி சம்பளம் கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? நான் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் வேலை செய்ய மாட்டேன். புரியுதா? ஒரு கம்பெனியில் நான் போய் வேலை செஞ்சால் எனக்கு என்ன ஆகும்? ஒன்றாந்தேதி சம்பளம் கொடுப்பாங்க நம்புகிறேன், அப்படிதானே? ஆமாவா இல்லையா? அப்படிதானே? உங்கள் அம்மாவை நம்புறியா? உங்கள் அம்மாங்கிறாங்கல்ல, அவங்க தான் அம்மாவா?
சொன்னாங்க.
ஆ,
அம்மாலாம் அப்படிதான் சொல்றாங்க.
சொன்னால் உண்மையா? இது நம்புறதுனால தானே அது உண்மை. நம்புறதுனால உண்மையா?
ஐம்பது வருஷம் இல்லையா?
நம்பலைன்னா ஓ, அதான் உன் முட்டாள்தனம். நீ நம்பினாலும் நம்ப காட்டி அம்மா தான், நம்ப காட்டி கூட உனக்கு அம்மா தான் அவங்க. நீ அந்த பக்கம் போகல, ஒன்றும் ஒன்றும் நீ அந்த பக்கம் எடுத்து வைக்கல. நீ நம்பினாலும் நம்ப காட்டி யார் தான் அது?
அம்மா
உனக்கு ஒரு அம்மா இருப்பாங்களா இல்லையா?
இருப்பாங்க.
அவங்க ஒன்றும் அம்மா இல்லாமல் இருக்கலாம், பொய்யா சொல்லி உன்னை நம்ப வச்சிருக்கலாம், வளர்ப்பு அம்மாவாக இருக்கலாம். கரெக்ட் தானே? இப்போ என் பொண்ணுக்கிட்ட போய் நான் சொல்கிறேன், உன்னை பத்து ரூபாய்க்கு வாங்குறேன்டின்னு, இப்போ பொய் சொல்கிறேன்றான். என்ன புரிஞ்சு வச்சிச்சு அவளுக்கு? இப்போ அவன் நம்புறா, இவன் தான் எனக்கு அப்பன்னு, இவ தான் எனக்கு அம்மா, இவ தான் எனக்கு அப்பன்னு நம்புறா. அவள் பார்த்தாளா உள்ளே போகும்போது? அவள் சாட்சியா?
இல்லைங்க.
அப்போ எப்படி அப்போ நம்புறாளா? சந்தேகமும் நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால் தான் உண்மையை கூட ஒத்தி செய்து கொள்கிற. சந்தேகமும் இருக்கக்கூடாது. நீ இப்போ இருக்கிறியா இல்லையா? நீ இருக்கிறல்ல, இருக்கிறியா இல்லையா? இருக்கிறேன்னு நம்புறியா? இல்லாமல் போக மாட்டேன்னு சந்தேகப்படுறியா? நான் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சந்தேகப்படுறியா? இருக்கிறேன்னு நம்புறியா?
இப்போ இருக்குங்கய்யா.
இருக்கிறேன்னு சொல்கிறல்ல, அது சந்தேகத்துலேருந்து வெளியே வந்ததா நம்பிக்கையிலேருந்து வெளியே வந்ததா?
இப்போ இருக்கிறது இப்போ இருக்கிறது
இப்போ இருக்கிறல்லப்பா, இருக்கிறேன்னு இல்லாமல் போகிறதுக்கு இல்லைன்னு சந்தேகப்படுற, கரெக்டா? நான் இங்கே உட்காந்துதானுங்கிறேன், நான் எப்படி இல்லாமல் போக முடியும்?
ஒரு நாள் இல்லாம போயிடுவாங்களா ஐயா?
ஆ, அது நீ இல்லாமல் போகும்போது நான் நானும் இருக்கல, நீ இல்லை தானே, நான் பேசுறது கேட்காது உனக்கு.
ஒரு நாள் இல்லாம போயிடுவோம்.
உங்களுக்கு புரியுதான்னு தெரியலையே, அவருக்கு புரியுதா இல்லை உங்களுக்கு புரியுதா? ஒரு விஷயத்த சந்தேகமாகவும் பார்க்கலாம் தானே.
இல்லைங்க, நான் ஒரு நிமிஷங்க. இல்லைங்க, இப்போ ஒரு நல்ல
இந்த இது இங்கே நம்புறது போகிறதெல்லாம் இல்லை. நான் கம்பெனிக்கு போய் வேலை செஞ்சுங்கிறேன், இந்த வேலை எனக்கு சம்பளம் கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம், ஆனால் நான் இப்போ வேலை செய்கிறேன், அவ்வளோதான். இந்த வேலையை நான் சிறப்பாக செய்வேன், கிடைச்சாலும் கிடைக்கா கேட்டோம், சந்தேகப்பட்டாலும் நம்பிக்கை பண்ணாலும் அது இல்லை, எனக்கு சந்தர்ப்பம் இப்போ இந்த வேலையை செய்யுது. ஒன்றாந்தேதி தான் எனக்கு சம்பளம் தரணும், அது வரைக்கும் நான் என்ன தான் செஞ்சுனுங்கண்ணா, வேலை தான் செய்யணும். நான் சந்தேகமாக போகக்கூடாது, நம்பவும் கூடாது. இப்போ கூட புரியலையா? பதில் சொன்ன பேர் கூட புரியலையா? நான் வேலை செய்ய போனேன், வேலை செய்யணும், அவ்வளோதான். விதைக்கிறேன், என்ன பண்ணுறேன்? விதைக்கிறேன். ஒரு புயல் வந்து அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இல்லை அறுவடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டுமே வாய்ப்பு தான். நான் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அறுவடை பண்ணவே பெரிய புயல் வெள்ளம் வந்து என்ன ஆகிடும்? அது எல்லாமே போயிடும். இப்போ நான் விதைக்கும் போது நம்பவா சந்தேகப்படுவா? விதைக்கும் போது நம்பவா சந்தேகப்படுவாயா? அங்கே தான் நான் சொல்கிறேன், நான் எனக்கு தெரியாது, விதைக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அதனால் விதைச்சுன்னுக்கிறேன். புரியுதா? எனக்கு எது மட்டும்தான் வேலை. இப்போ நான் என்ன மட்டும் பண்ணக்கூடாது, நம்பவும் கூடாது, சந்தேகமாக போடக்கூடாது.
விதைக்கிறது
புரியலையா?
புரியுது.
விதைக்கும் போது என்ன செய்யணும்?
விதைக்கணும்.
அவ்வளோதான். அது என்ன நடக்கலாம், ஏன் வேலை என்ன, அவ்வளோதான்.
எதுவும் நடக்கலாம். விதைக்கிறது
இதில் ஏன் நான் சந்தேகம் பண்ண நம்பணும்? நான் ஏன் ஏன் சந்தேகம் பண்ண, நான் ஏன் நம்பணும்? அது புயல் வருதோ போதோ விட்டுரு, நான் இருப்பேனா இருக்கிறதுக்கே?
முடியாது.
ஊர்ஜிதமாக சொல்ல முடியுமா? அப்போ எந்த சம்பவமே எனக்கு தெரியாது. புரியுதா? தெரியாதுன்னு ஒரு பக்கத்துக்கு நீ வந்துட்டேன்னா ரொம்ப தைரியமாக வாழ்வே, சந்தோஷமாக செய்வே. அவன் மட்டும்தான் கடவுள் கிட்ட இருக்கிறவன். எனக்கு தெரியாது, யாருக்கு தான் தெரியும்? யார் யார் டிசைடிங் அத்தாரிட்டி? நானே யாரோடது? அவன் என்ன பிரச்சனை? நான் செய்யும்போது ஒரு செயல் என்ன பண்ண, அதுதான் நான் அது பலனை எதிர்பார்க்காத கர்மத்தை செய்ய நீரான். புரியுதா? உனக்கு எப்படி சமூகம் கற்றுக் கொடுத்துச்சு நம்புந்து. சில பேர் மட்டும் நம்பாதன்றான், கொஞ்சம் பிரில்லியன்ட் ஆகிட்டவன் நம்பாதன்றான். நான் சொல்கிறேன் தெரியாதுன்னு.
புரியல ஒன்றும் கூட? ஆ, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் என்ன பண்ணக்கூடாது? சந்தேகமும் படக்கூடாது, நம்பவும் கூடாது. செயல் மேலே அக்கறையாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே உட்காந்துக்கிற இங்கே உட்காந்துக்கிறதுல அக்கறையாக இருக்கணும். உனக்கு ஒரு கேள்வி எழும்பிச்சு, சந்தேகப்பட்டால் நான் நிம்மதியாக இருப்பேனே, நான் நம்பினா நிம்மதியாக இருப்பேன்னு நினச்சிக்கிறேன். சந்தேகப்பட்டால் கூட நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதின்றது சந்தேக நம்பிக்கையில் இல்லை. சந்தேகப்பட்டே நிம்மதியாக இருப்பான் சில பேர். இல்லை, டார்ச்சர் பண்ணே இருப்பா ஒரு பொண்டாட்டி இல்லை புருஷன் சந்தேகப்பட்டுக்கினே. நம்ம மூணாவது ஆள் பொழுது ஆளுங்கெல்லாம் வராங்க, நம்மளை தூரம் தள்ளுறாங்க பொழுதுனே சந்தேகம் சந்தேகத்திலே வாழ்க்கையை ஓட்டலாம். ஓட்டலாம் தானே, இஷ்டம்தான். நம்பலாம், எத்தனை பேர் வந்தாலும் நம்ம ஒன்றுமே போக மாட்டாங்கன்னு. நான் சொல்கிறேன் ரெண்டுமே வேணாம், தெரியாதுன்னு வாழேன். இருக்கிற வினாடிலாம் அப்போ தான் சந்தோஷமாக இருப்பேன். புரியுதா? தெரியாதுன்னா தான் எப்படி இருப்ப? ஒழுக்கமாகவும் இருப்பேன். நம்பிக்கை வந்துச்சுன்னா தைரியமாயிடுவேன். இது இந்த இந்த மாடு இது என்னை விட்டு ஓடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா எப்போனா அத்துன்னு ஓடணும்னா என்ன பண்ணுவேன்? கயிறை ஸ்ட்ராங்காக கட்டி வைப்பேன். ஒன்றா ஓட்டம் இருக்குதுன்னா என்ன பண்ணுவேன்? கயிறு அளவு தான் இருக்கும், போட்டு டைட்லாம் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். எதுலேயும் அழுத்தம் இருக்காது, ஜாலியாக இருப்பேன், லேசாக இருக்கு. லேசாக இருக்கிறதுக்கான ஒத்தி சொல்கிறேன். அப்போ தான் எப்படி இருப்பீங்க நீங்கள்? நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா எப்படி இருப்பீங்க? சந்தேகமும் வேணாம், நம்பிக்கையும் வேணாம், தெரியாதுன்ட்டு இரு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.